உங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் போன் எப்படி உங்களுடைய முகத்தை ஒரு வினாடிக்கும் குறைஞ்ச நேரத்தில் அடையாளம் கண்டுபிடிக்குது? இது ஆச்சரியமான ஒரு விஷயமா? இல்லை, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடியது விஞ்ஞானம். இன்றைக்கு நாங்கள் முகத்தை அடையாளம் காணும் தொழில்நுட்பத்தை அது எப்படி வேலை செய்கிறது என்றதை பற்றிய சரியான முறையில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல நீங்கள் உங்களுடைய ஃபோனை முகத்துக்கு அருகில் எடுத்து செல்லும் போது கேமரா இன்ஃப்ராரெட் சென்சார் மூலமாக உங்களுடைய முகத்தை பதிவு செய்யும். ஆனால் இது சாதாரண புகைப்படம் இல்லை. இந்த சிஸ்டம் வந்து உங்கள் முகத்தின் சிறப்பான அம்சங்களை நுணுக்கமாக வரைபடமாக்கும். கண்களின் இடைவெளி, மூக்கின் வடிவம், தாடைன்ற கோடு உட்பட பல ஆயிரக்கணக்கான புள்ளிகள் வந்து வரைபடத்தில் அடையாளம் காணப்படும். பின்னர் உங்களுடைய முகத்தை பதிவு செய்த பிறகு அது ஒரு கணித ரீதியான வரைபடமாக அதை அந்த பதிவை மாற்றிக்கொள்ளும். இதை வந்து நாங்கள் ஃபேஸ் மேப், முக வரைபடம் என்று சொல்கிறோம். ஆப்பிள்ட ஃபேஸ் ஐடி வந்து உங்களுடைய முகத்தில் முப்பதாயிரம் சிறிய புள்ளிகளை பயன்படுத்தி ஒரு த்ரீ டி வரைபடத்தை உருவாக்குகிறது. இதில் வெளிச்ச மாற்றங்கள், முகம் வைக்கப்படுகின்ற கோணங்களில் ஏற்பட்ட வித்தியாசங்களை கூட சரியாக புரிந்து கொள்ள இந்த தொழில்நுட்பம் உதவும். இப்போ இந்த முக வரைபடத்தை ஏற்கனவே ஃபோனில் சேமிக்கப்பட்ட தரவோட ஒப்பிடுது. இந்த தகவல்கள் எல்லாம் ஏற்கனவே என்கிரிப்ட் செய்யப்பட்டு பாதுகாப்பாக உங்களுடைய டிவைஸில், சாதனத்தில் சேமிக்கப்பட்டிருக்கு. கிளவுட் ஸ்டோரேஜில் சேமிக்கப்பட்டிருக்காது. இதனால் உங்களுடைய தனி உரிமை பாதுகாக்கப்படுது. புதிய முக வரைபடத்தை ஒப்பிட்டா பிறகு ஃபோன் மிஷின் லேர்னிங் அல்கோரிதம்களை பயன்படுத்தி துல்லியமான ஆய்வை செய்யும். இந்த அல்கோரிதம்கள் ஆயிரக்கணக்கான அல்லது மில்லியன் கணக்கான முகப்படங்களை பயன்படுத்தி முறை வழியாக இயங்கும். உங்களுடைய முகம் துல்லியமாக பொருந்தினால் ஃபோன் வந்து உடனடியாக அங்கீகரிக்கப்பட்டு அன்லாக் செய்யப்படும். இல்லை என்று சொன்னால் தொடர்ந்தும் லாக்ல தான் இருக்கு. இந்த முக அடையாள முறை எல்லாம் ஒரே மாதிரியானதாக இருக்காது. சில பழைய ஃபோன்கள் டூ டி அடையாளத்தை பயன்படுத்தும். இது நேரடியாக புகைப்படங்களை மட்டும் பார்க்கும். ஆனால் ஃபேஸ் ஐடி போன்ற மேம்பட்ட த்ரீ டி முறைகள் முகத்தின் ஆழத்தை பார்க்கும். இது ஒரு சாதாரண புகைப்படம் இல்லை என்றதை உறுதி செய்யும். இவ்வளவு விடயங்கள் இருந்தும் முக அடையாளம் காண்ற முறை முழுமையாக பிழையற்றவை என்று சொல்ல முடியாது. ஒத்த இரட்டை குழந்தைகள், மற்றது அதிகப்படியான மேக்கப், அது மாதிரி முகத்தில் தாடி மீசை மாதிரியான உரோம வளர்ச்சி, அதில் சில இடர்பாடுகளையும் சந்திக்கலாம். ஆனாலும் இந்த முறை வந்து ஒவ்வொரு நாளும் மேம்படுத்தப்பட்டு உங்களுக்கு ஏற்ற புதிய அப்டேட்கள் உருவாக்கப்படுது.
இனி எப்பெல்லாம் உங்களுடைய ஃபோன் ஒரே ஒரு பார்வையில் அன்லாக் ஆனாலும் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்தின் தனிச்சிறப்பை நினைவில் வச்சிருப்பீங்க. இன்ஃப்ரா ரெட் சென்சார் முதல் ஏஐ அல்கோரிதம் வரை இது புதுமை மற்றும் பாதுகாப்பின் கலவையாக காணப்படுது. உங்களுக்கு வேறு ஏதாவது தொழில்நுட்பம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோக்களை பெற்றுக்கொள்றதுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்றாட வாழ்க்கையை மாற்றும் தொழில்நுட்பம் மற்றும் விஞ்ஞானம் குறித்து அறிய மற்ற வீடியோக்களையும் பாருங்கள்.